அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகால ஏக்கம், எப்போது Rama Ayodhya வருவான் என்று. ரத யாத்திரை கண்டோம், கரசேவை கண்டோம். Ayodhya சென்று வந்த Rama பக்தர்களை உயிரோடு எரிக்கப்பட்ட கொடூரத்தை ரத்தம் வழிந்த கண்களுடன் கண்டு கொதித்ததையும் கண்டோம். வீட்டிற்கு ஒருவருக்கு Rama னுக்கு தொடர்புடைய பெயர் கொண்ட அல்லது Rama னின் பெயர் சூட்டி மகிழ்ந்த தமிழகத்தில் Rama னை செருப்பால் அடித்த நிகழ்வையும் கண்டோம். ஆனால் நம் வாழ்வில் Ayodhya ராமர் கோயில் காண்போமா, Ayodhya யில் சாத்தியப்படுமா என கனவுகளுடன் கற்பனைகளுடன் காத்திருந்தோம். எது நடந்தாலும் Rama னின் வழிப்படி முறையாக நடைபெற வேண்டும் என காத்திருந்தோம். கண்ட காத்திருந்த அத்தனை பேரின் நெஞ்சங்களிலும் நிறைந்திருந்த ஒரே ஒரு நம்பிக்கை, Rama வருவான், Ayodhya க்கு நிச்சயம் வருவான் என. அதற்கு ஒரே வழி அவன் நாமம் சொல்வோம், Jai shri ram. இந்த ஒற்றை மந்திரத்தை இந்த தேசமே இடைவிடாது தினமும் சொன்னது. இந்த உலகத்தின் ஒரு மூலையில் யாரோ ஒருவராவது ஒரு ஒரு நொடியும் Rama Ayodhya க்கு வர வேண்டும் என சொன்ன மந்திரம் Jai shri ram. Rama பக்தர்கள் எரிக்கப்பட்ட போதும், Rama னை அவதூறாக பேசிய போதும், நடத்திய போதும் அனைவரும் சொன்ன ஒரே மந்திரம் Jai shri ram. இந்த மந்திரத்தின் பலன் என்ன தெரியுமா? நாம் வாழ்வில் காண்போமா என்ற நிகழ்வை இன்று காண உள்ளோம். Ayodhya யில் ராமர் கோவில் என்ற ஐந்து தலைமுறை கனவை நாம் காணக்கூடிய பாக்கியம் செய்துள்ளோம். இன்று முழுவதும் பூஜைகள், அன்னதானம் என நாடே விழாக்கோலம் பூண்டுள்ளது. இதை நடத்துபவர்களும் கலந்து கொள்பவர்களும் Rama னுடன் ஏதோ ஒரு இடத்தில் எங்கோ ஒரு நேரத்தில் தொடர்பில் இருந்தவர்கள். விட்ட குறை தொட்ட குறை என்று சொல்வதைப் போல நாம் ஏதோ தொடர்பில் இருந்துள்ளோம். அதன் நீட்சியே இன்றைய கொண்டாட்டங்கள். உங்கள் பகுதியில் நடைபெறும் நிகழ்வில் கலந்து கொள்ளுங்கள். இயலவில்லையா, உங்கள் அருகாமையில் உள்ள கோவிலில் Rama சீதா பெயரில் ஒரு அர்ச்சனை செய்யுங்கள். மாலை நேரம் வீடுகளில் Rama மந்திரத்துடன் தீபம் ஏற்றுங்கள். Ayodhya வந்த Rama நமது இல்லம் வருவான். நன்றி.